அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான குரானுடைய வசனத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். இதனுடைய சிறப்பு என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கும் வறுமை, பொருளாதார நிலைமை, உடல்நிலை ஆரோக்கியம் குறைவாக இருப்பவர்களுக்கு இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் தஆலா 7 வம்சத்துக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு தராங்க. அப்படி ஒரு சிறப்பு இந்த குரான் ஆயத்துக்கு, குரான் வசனத்துக்கு இருக்குது. 74வது ஆயத்தாக சூரா அல் ஃபுர்கான் 25வது சூறாவில் இடம்பெற்றிருக்கு இந்த 2 வரிகள் கொண்ட குரான் வசனம். ஏன்னா நம்ம வீட்டில் குழந்தைகள் பிறக்கும், ஆனால் அது உடல்நிலை சரியில்லாமல் பிறக்கலாம். அது போல் நிலைமையிலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு நமக்கு தந்து ஆரோக்கியமுள்ள குழந்தையாக பிறக்க செய்கிறான். நம்ம வீட்டில் பிறக்கும் குழந்தையானது திறமைசாலியாகவும் புத்திசாலியாகவும் அறிவு கூர்மையாகவும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளணும். இந்த ஆயத்தை ஓதி தினமும் ஓதி வருவதால் இப்படி ஒரு நிலைமையை அல்லாஹ் தஆலா நம்ம வாழ்க்கையில் மாற்றி அமைப்பான இமாம்கள் தன்னுடைய கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. 21 நாட்கள் தொடர்ந்து 111 முறை இந்த குரான் வசனத்தை நீங்கள் ஓதி வந்தால் 7 வம்சத்துக்கும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பரக்கத்தான வாழ்க்கையை அமைச்சு தருவான். உங்கள் குடும்பத்தில் வறுமை, பொருளாதாரம், எந்த ஒரு சோதனைகளும் ஏற்படாதுன்னு இமாம்கள் தன்னுடைய கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போது நம்ம இந்த குரான் வசனத்தை பார்ப்போம். அது தமிழ் விளக்கத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த டைம் வேணாலும் இந்த குரான் வசனத்தை நீங்கள் ஓதலாம். 111 முறை எந்த தொழுகை பிறகாவது, ஃபஜராகவும் இருக்கலாம், இஷா, லுஹர், அசர், இது போல் எந்த தொழுகைக்கு பிறகாவது நீங்கள் தொடர்ச்சியாக ஓடி வாருங்க. 111 முறை இந்த குரான் வசனம் ஓதுவதற்கு முன்பாக 3 முறை ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. நியத்து வச்சுக்கோங்க, நான் இந்த காரணத்துக்காக தான் நான் இந்த குரான் வசனத்தை நான் ஓதுறேன், இதன் மூலியமாக எங்களுடைய வாழ்க்கையில் பர்க்கத்தை ஏற்படுத்தி கூடிய அல்லாஹ் அப்படின்னு நியத்து வச்சுக்கிட்டு இந்த குரான் வசனத்தை ஓதிட்டு 3 முறை ஸலவாத்து ஓதி முடிங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா கிட்ட உங்களுடைய துவாக்களை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான், மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவும் அமைச்சு தருவான். இப்போ வாங்க இன்ஷா அல்லாஹ் இப்போது இந்த குரான் வசனத்தை பார்க்கலாம். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ சுர்ரியாத்தினா குர்ரத அகீனியு வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ சுர்ரியாத்தினா குர்ரத அகீனியு வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. இதுதாங்க இந்த 2 வரிகள் கொண்ட சிறிய ஆயத். இதனுடைய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க.
எங்கள் இறைவனே, எங்கள் மனைவியையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக்கி வைத்தருள்வாயாக. அன்றி பரிசுத்தவான்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை நீ ஆக்குவாயாக. இது தாங்க இந்த இரண்டு வரிகள் கொண்ட வசனத்துக்கு விளக்கம். இன்ஷா அல்லாஹ் தினமும் நீங்கள் 111 முறை இதை ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம தினமும் இந்த திக்கிரை ஓதி அல்லாஹ் தஆலாவுடைய பரக்கத்தை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.